Chinna Marumagal சீரியல்ல இருக்க ஒவ்வொரு கேரக்டரும் இப்போ ஃபேமஸ் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய ரியல் லைஃப் பார்ட்னர் பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். முதலாவதா ஆச்சி கேரக்டர் we are திலகம் கேள்விப்பட்டிருப்பீங்க கண்டிப்பா. இவங்களுடைய ஹஸ்பண்ட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழம்பெரும் நடிகர் ராஜசேகர் அவர் தான். வேற யாரும் கிடையாதுங்க. நிறைய படங்கள்ல ஒன்னா ரெண்டு பேரும் நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா சதாபிஷேகம்லாம் அவங்களுக்கு நடந்திருக்கு. செலிபிரிட்டிஸ் எல்லாருமே அவங்களுடைய சதாபிஷேகம் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ஃபேமஸா ஒரு காலத்துல இருந்த கப்பல். அடுத்ததா இந்த லிஸ்ட்ல இருக்கவங்க ஓஏ கே சுந்தர். புரியலையா? ராஜாங்கம் அவர் தான். அவரோட ரியல் நேம் தான் ஓஏ கே சுந்தர். இவர் லோகநாயகி அப்படின்றவங்கள திருமணம் செஞ்சிருக்காரு. ஒரு பையனும் இருக்காங்க. அதே மாதிரி அடுத்தது வசந்தி. வேற யாருங்க, தமிழ்ச்செல்வியுடைய அம்மா தாமரை செல்வி அவர்களை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். அவங்க கணவருடைய பெயர் பார்த்த சாரதி. இவங்களுக்கு இது இரண்டாவது திருமணம். தன்னுடைய கஷ்டமான சூழ்நிலையில தன்னுடைய கணவர் இவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்ததா நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் இவங்களுக்கு ஏறு முகமா அமைஞ்சனாலவோ என்னமோ இப்ப நிறைய வாய்ப்புகள் வர சிறப்பா அவங்களுடைய கரியர் அப்படின்றது நிறைய சீரியல்கள்ல வாய்ப்பா குவிஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அடுத்தது கௌரி ஜானு. கௌரி ஜானு யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஹீரோவுடைய சித்தியா நடிச்சிருப்பாங்க மோகனா அப்படின்ற கதாபாத்திரத்துல. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணமாகிட்டு இரண்டு குழந்தைகள் அழகா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்ததா பார்த்தீங்கன்னா தாமரை, அதாவது சங்கவி அவர்கள் தான். ஸோ அவங்க சிங்கிளா தான் இருக்காங்க, அப்பாவோட இருந்துட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு சீரியல்ல வில்லியோ அதுக்கு ஆப்போசிட்டா ரொம்ப சாஃப்டான கேரக்டர். தன்னுடைய அப்பாவை குழந்தை மாதிரி பாத்துக்கிறாங்க. அவர் மனநலம் பாதிக்கப்பட்டெல்லாம் இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுல இருந்து எல்லாத்தையும் பொறுமையா பாத்துக்கிட்ட ஒரு சிங்கப்பெண் அவங்க. அடுத்தது கவிதா. அவங்க வேற யாரும் கிடையாது, சேதுவுக்கு அத்தை கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்க ஒரு ஆளு. அவங்க பாத்தீங்கன்னா நிறைய சீரியல்ஸ்ல நடிச்சிருக்காங்க, ஃபேமான நபர். அவங்களுக்கு இரண்டு குழந்தைகளோட ஒரு அழகான குடும்பம் இருக்கு. அவங்க கணவர் அப்படின்றவர் ரொம்ப பரிச்சயப்பட்ட முகமா எல்லாருக்குமே தெரிவாரு. அடுத்தது தமிழ்ச்செல்வி என்கின்ற ஸ்வேதா. இவங்க யாருன்னா கதையுடைய ஹீரோயின் தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஹாப்பியான ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காங்க. பட் பிரச்சனை என்னன்னா, இவங்க ஆதி அப்படின்ற ஒருத்தரை காதலிக்கிற மாதிரியும் மேரேஜ் லெவலுக்கு எல்லாமே போயிடுச்சு அப்படின்ட்டு நிறைய செய்திகள் வந்துட்டு இருக்கு. அந்த பையன் சொல்லப்போனா இவங்க நினைவால இருக்கேன்னு சொல்லிட்டு ஆக்சுவலா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, போட்டோ எல்லாத்தையும் அவங்க பர்சனல் போட்டோஸ்லாம் அனுப்பி விட்டு ஒரு பாவலா பண்ணிட்டு இருக்காரு, என் மனைவி வந்து எனக்கு வேணும் அப்படின்ட்டுன்னு. இவங்க தரப்புல அவர் என்ன சீட் பண்ணிட்டாரு, நாங்க கல்யாணம்லாம் பண்ணிக்கல, சொல்லப்போனா அவரு ஒரு ஃபேக்கானவர், அவர் மேல நிறைய கேஸ் இருக்கு, நாங்க பிரிஞ்சு வந்துட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அந்த பையன் நிறைய இன்டர்வியூ கொடுத்து இந்த பெண்ணோட பேரை நாரடிச்சிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்ததா குருபரன். வேற யாரும் இல்ல, சீரியல்ல வில்லனா தான் இருந்துட்டு இருக்காரு. அவருடைய பெயர் போஸ். அம்மா அப்பாவோட நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காரு. சினிமால வந்துட்டு எப்படியாவது பெரிய இடத்துக்கு வரணும்னு யோசிச்சுட்டு இருக்காரு.
நிறைய வீடியோஸ் கண்டென்ட் கிரியேஷன்லாம் பண்ணதுக்கப்புறமா இந்த சீரியல் வாய்ப்பு இவருக்கு கிடைச்சிருக்கு. ஃபைனலாக வந்தோன்னா நவீன்குமார் கதையுடைய ஹீரோ சேது. ஸோ இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய சீரியல்களில் லீடாக நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நியூஸ் ரீடர் ரொம்ப ஃபேமாக இருந்த கண்மணியை காதலிச்சு திருமணம் செஞ்சுட்டாரு. ஸோ இவருடைய லைஃப் ஹாப்பியாக குழந்தைகளோட போயிட்டுருக்கு. நீங்கள் இதில் யாருடைய பேர் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.